Karaikal அடுத்துள்ள திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஆடி மாதம் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்துள்ள திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஆடி மாதம் வளர்பிறை பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மகா தீபாராதனையில் தருமபுரி ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலா ஸ்ரீ கந்தசாமி தம்பிபிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் முகக்கவசம் அணிந்து தனி மனித இடைவெளியை பின்பற்றி சுவாமி தரிசனம் செய்தனர்.